Hi friends, Royal Fancy Erode லேருந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துக்கு தேவையான kannadivalayal, அப்புறம் பார்த்தீங்கன்னா காதோல கருகமணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் கொடுக்குற மாதிரியான கண்ணாடி, மஞ்சள் குங்குமம், அதுவே வந்து பேக்கெட்டில் இருக்க மாதிரியான ஐம்பது பீஸ் பேக்கெட்டில் இருக்க மாதிரியான பெரிய பேக்கெட்டு உங்களுக்கு, அப்புறம் தாலிக்கயிறு, தனித்தனியான தாலிக்கயிறு இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாமே பேக்கெட்டு. அப்புறம் தனித்தனியாக இருக்கக்கூடிய தாலிக்கயிறு, குட்டி குட்டி தாலிக்கயிறு, மஞ்சள் குங்குமம், இது எல்லாமே வந்து கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய ஆடி மாதத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். நான் வளையலை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆடி மாதத்துக்கு எந்த மாதிரி ஜிகினா வளையல் வாங்கலாம், பிரிண்டட் வளையல் வாங்கலாம், pullivalayal வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலுமே இந்த வீடியோவில் வந்து இந்த மஞ்சள் குங்குமத்தோட காமிக்கும் போது ஓவரால் இதையும் ஒரு கவர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வளையல் பாருங்கள். இது இந்த வளையல் பார்த்தீங்கன்னா டூ டூ தேர்ட்டி வரும் உங்களுக்கு, எட்டு டஜன் ரோலு. இது பார்த்தீங்கன்னா ஆறு கலர் இருக்க மாதிரியான வளையல். இது இது பார்த்தீங்கன்னா ஆறு கலர் இருக்க மாதிரியான வளையல். இது பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்க மாதிரியான வளையல். இது ரெண்டுமே ஒரே சேம் ப்ரைஸ் தான். மாடல் மாடல் டிஃப்ரெண்ட்டு, கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் வரும். இது மூணு கலரு, இது பார்த்தீங்கன்னா ஆறு கலரு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு. அப்புறம் இதுவே பார்த்தீங்கன்னா வளகாப்பு மாடல் இருக்கக்கூடிய வளையல். இது இது உங்களுக்கு பாக்ஸ் வேணாலும் அவைலபிள் இருக்குது, இல்லை இந்த மாதிரி தனி ரோலாக வேணாலும் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி pullivalayal தான், pullivalayal ரோல்லையும் அவைலபிள் இருக்குது, உங்களுக்கு பாக்ஸ்லேயும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ இந்த பண்டலாக தான் வேணுங்கிற அவசியம் இல்லை, தனித்தனியாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காதோல கருகுமணி பாருங்கள், இதுவுமே ஆடி மாதம் வாங்க வாங்குவாங்க இந்த காதோல கருகுமணி. இதுவுமே உங்களுக்கு வந்து அஞ்சு பீஸோ பத்து பீஸோ எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாருங்கள், கண்ணாடி மாதிரி கண்ணாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி இருக்குது. அப்புறம் குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய கண்ணாடி இருக்குது, உங்களுக்கு அதுவும் அவைலபிள் இருக்குது. பத்து ரூபாயில தான் உங்களுக்கு கண்ணாடி அவைலபிள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், மஞ்சள் குங்குமத்தில் இருக்கக்கூடிய பேக்கெட் பாருங்கள். இது ஐம்பது பீஸ் பேக்கெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் சைஸ் வந்து ரெண்டு சைஸ் வருது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சின்ன கயிறு வச்சா மஞ்சள் குங்குமம் வச்சா ஒரு பேக்கெட்டு வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய கயிறு வச்ச மாதிரியான ஒரு மாடல் வரும் பாருங்க. இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா கயிறு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், இது பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். ஒரு ச சாம்பிளுக்கு ஒரு பாக்கெட் காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கயிறு வந்து உள்ள சின்ன கயிறை துணை கயிறு மாதிரி வச்சுருப்பாங்க பாருங்க, அது மாதிரியான மாடல் இது. இதுலேயே உங்களுக்கு பெரிய கயிறு வேணால் இந்த இந்த பேக்கெட் நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து ஐம்பது பீஸ் உள்ளது. இல்லை எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், நான் தனியாக கயிறு எடுத்துக்கிறேன் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி தனி கயிறு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கயிறு பார்த்தீங்கன்னா இது இது பாருங்க, இது அப்படியே ஃபுல் பண்டல் இது. உங்களுக்கு எனக்கு இவ்வளோ வேண்டாம், ஒரு பத்து கொடுங்க, பதினஞ்சு கொடுங்க, எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி தனியாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சின்ன கயிறு மாதிரி வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பெரிய கயிறு மாதிரி வரும். இது அதுலேயே வந்து திக்னஸ் கயிறு பாருங்க, இது ரெண்டு சைஸ் இருக்குது இதுலேயே உங்களுக்கு. இது சின்னது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது மீடியம், இது தான் அதிகம் போகும். அப்போ எனக்கு வேண்டாம் இன்னும் பெருசாக வேணா கூட அவைலபிள் இருக்குது, அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டு சைஸ் தான் அதிகம் மூவிங் ஆகக்கூடிய சைஸு. பெருசு வேணா கூட நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி பெரிய கயிறாக வேண்டாம், சின்ன சின்ன கயிறாக வேணும்னா கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இங்கே இருக்குது பாருங்க, இது மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதுலேயே வந்து நைலான் கயிறு இருக்குது, அது மாதிரி நைலானில் இருக்குது, அப்புறம் வந்து காட்டன் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பீஸ் பேக்கெட். அது எனக்கு இவ்வளோ வேணால் கம்மியாக வேணா கூட எதுவுமே லூஸ் பேக்கிங் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாருங்க, மஞ்சள் மட்டும் தனியாக அந்த மாதிரி டென் பீஸ் பேக்கெட்டில் வந்துடும் உங்களுக்கு. பெரிய சைஸ் வேணால் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டை வேண்டாம், கொஞ்சம் பெருசாக நான் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது டென் பீஸ் பேக்கெட் வந்துடும் மஞ்சள் மட்டும். அப்புறம் அதிலே குங்குமம் பாருங்கள், இந்த மாதிரி குங்குமத்துலேயும் உங்களுக்கு வந்துடும். இதுவும் டென் பீஸு பாக்ஸில் வந்துடும் உங்களுக்கு. இதுவுமே கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸ். இது சின்னது வேணாக்கா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இலையில இருக்க மாதிரியான மஞ்சள் குங்குமம் பாருங்கள். இது இது வெத்தலையில் வச்ச மாதிரியான இதுவுமே இப்போ நிறைய மூவிங் ஆகக்கூடிய வளைய இதுதான் மஞ்சள் குங்குமம் தான் இதுவும். வெ இலையில வெத்தலையில் வச்ச மாதிரியான மஞ்சளும் குங்குமமும் உங்களுக்கு இதில் வந்துடும். உங்களுக்கு இதில் டென் பீஸ் வந்துடும். இதில் மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் பத்து பீஸ் மஞ்சள் பத்து பீஸ் குங்குமம் வந்துடும். இதில் நீங்கள் இந்த மாதிரி கூட இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி கயிறு எடுத்துக்கலாம் தனியாக. இது ரெண்டுமே நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு எனக்கு இப்படி தனித்தனியாக வேணால் நீங்கள் மொத்தமாக வேணால் நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். இது சாய்ஸ் உங்களை தான். நீங்கள் எப்படி வேணுமோ நீங்கள் கேட்டிங்கன்னா அப்புறம் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி வேண்டாம் எனக்கு பேக்கெட்டில் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி பேக்கெட் இருக்கும், ஷாஷை பேக்கெட் மாதிரி வரும். இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மஞ்சளும் குங்குமமும் சேர்ந்து இந்த மாதிரி வந்துடும். காம்போவாக வந்துடும் பாருங்கள். இது ரெண்டு மஞ்சள் குங்குமம் ரெண்டு காம்போவாக இதில் வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சரம். இது ஒரு சரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து செட்டு இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பேக்கெட்டாக வேணால் நீங்கள் இந்த மாதிரி பேக்கெட்டாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேக்கெட் வந்துடும். பேக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது செட்டு வரும் உங்களுக்கு. கோபுரத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் செட்டு வந்து பாக்கெட்டுக்கு இந்த இந்த பாக்கெட்டுக்கு வந்து ஐம்பது செட் இருக்கும். மஞ்சள் ஐம்பது, குங்குமத்தில் ஐம்பது, மொத்தம் ஒரு ஐம்பது ஜோடி உங்களுக்கு இதில் இருக்கும். இந்த மாதிரி இதில் பேக்கெட்டில் உங்களுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமத்தில் வந்து நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரியும் கொடுத்துருவோம். எனக்கு பத்து பேத்துக்கு மட்டும் தான் நான் கொடுப்பேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பத்து பேத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதேமாதிரி வளையல் எனக்கு ஒரு பத்து செட்டு மட்டும் கொடுங்க அப்படின்னாக்கா பத்து செட்டு கொடுத்துருவோம். அதே மாதிரி காதோல கருக்க முடியும் உங்களுக்கு எது எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி பண்டால தான் வாங்குற எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு அஞ்சு டஜனோ பத்து டஜனோ இல்லை அஞ்சு குங்குமம் பத்து குங்குமம் மினிமமாக ஒரு அஞ்சு செட்லேருந்து நீங்கள் அவைலபிள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கம்மியாக ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். நிறைய பல்க் ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துரும். இது நான் ஓவராலாக காமிக்கிறேன் அப்படியே பாருங்கள். இந்த மாதிரி கண்ணாடியில் இந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா குட்டி கண்ணாடி அவைலபிள் இருக்குது பாருங்கள். ஃபோல்டபுள் டைப்பில் மடக்கிற மாதிரி கண்ணாடி அவைலபிள் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கண்ணாடி வரும். இதுவுமே கோயிலுக்கு வாங்குவாங்க, பூஜைக்கு வாங்குவாங்க இந்த மாதிரி கண்ணாடி. இந்த கண்ணாடி அவைலபிள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெகந்தி கோன்ஸ் பாருங்கள். மருதாணியும் சாமி கும்பிட்றதுக்கு வைப்பாங்க. அதே மாதிரி மருதாணி கோன் வேணாலும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நான் சாம்பிளுக்கு தான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன் எல்லாமே. உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலுமே நூறு பீஸு இரநூறு பீஸு எவ்வளோ வேணாலுமே நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். ஓவராலாக காமிச்சிடுறேன் பாருங்க உங்களுக்கு. அப்படியே வளையலே மாடல் இது மட்டும்தான் இல்லை, உங்களுக்கு நிறைய மாடல் இருக்குது உங்களுக்கு வளையல்லையே. வளையல்ல இது மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. வளையல் மாடல் நிறைய மாடல் இருக்குது. உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் காட்டியிருக்கேன் நான். வளையலை பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதில் பாருங்கள். நான் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.